السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய வற்றா கருணை கடலாளன் ஆற்றல் மிகுந்த அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக எனது வார்த்தைகளை துவக்கம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது நிரந்தரமில்லாத அற்பமான ஒரு வாழ்க்கை. இந்த நமக்கு நிரந்தரமான ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்றால் அது மறுமையுடைய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் மறுமைக்காக தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். உலக வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை, இந்த ரெண்டு வாழ்க்கைக்கும் இடைப்பட்டதுதான் மண்ணறை கபர் வாழ்க்கையாக இருக்கிறது. யார் அந்த கபர் வாழ்க்கைக்கு உண்டான தயாரிப்புகளை மேற்கொள்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு மண்ணறையில் வெற்றி கிடைத்துவிடும். மண்ணறையில் வெற்றி கிடைத்து விட்டது என்றால் மறுமையில் நிச்சயமாக உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவார். ஆகவே அந்த அடிப்படையில் அதனால் தான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது சிறப்பான முறையிலே நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கின்றது. இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே ஏதாவது மௌத் ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த மௌத்திலே எப்படி ஒரு இஸ்லாமியர்கள் என்பவர்கள் இருக்க வேண்டும்? அந்த மௌத்திலே உடனே இருக்க வேண்டும். அதே போன்று குளிப்பாட்டுகின்ற பொழுது உடன் இருக்க வேண்டும், கஃனிடுகின்ற பொழுது உடன் இருக்க வேண்டும். அதை அடக்கம் செய்கின்ற வரை ஒரு முஸ்லிம் அதனுடைய இருக்க வேண்டும். ஏன் இப்படி இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிவகுத்து கொடுத்திருக்கிறது என்றால், அப்பொழுதுதான் மனிதனுக்கு அந்த மண்ணறை வாழ்க்கையினுடைய அந்த பயம், அந்த சிந்தனை என்பது இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் தான் இஸ்லாமிய மார்க்கம் அப்படிப்பட்ட ஒரு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதனால்தான் எத்தனையோ இறைநேச செல்வர்களை நாம் பார்க்க முடிகின்றது. அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஏதாவது மௌத்து ஏற்பட்டு விட்டது என்றால் அந்த மௌத்தில் முழுமையாக கலந்து கொண்டிருப்பார்கள். அந்த மௌத்தை அவர்கள் எப்படி இறைநேசர்கள் வழிமார்கள் எடுத்துக் கொண்டு கொள்வார்கள் என்றால், நான் தான் மௌத்தாகிவிட்டேன் என்று நினைப்பார்கள். குளிப்பாட்டுகின்ற போது என்னை குளிப்பாட்டுகின்றார்கள், கஃனிடுகின்ற போது என்னை கஃனிடுகின்றார்கள், அடக்கம் செய்கின்ற போது என்னை அடக்கம் செய்கின்றார்கள். எப்படி இப்படித்தான் இறைநேச செல்வர்கள் நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், ஒரு மௌத்து வீடு என்று சொன்னாலே அங்கு ஏதாவது தேவையில்லாத பேச்சுக்களும் அரட்டை அடிப்பதும், இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் கபிரிஸ்தான் வரை பூரா வீண் பேச்சுக்கள் தான் நடக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எத்தனையோ மௌத்து வீடுகளில் ஒரே பயங்கரமான சண்டைகள். மௌத்து அன்றைக்கே பேச ஆரம்பித்து விடுவார்கள். அந்த சொத்துக்களை பிரிப்பது, இது உனக்கு இது எனக்கு என்று.
இப்படிப்பட்ட தேவையில்லாத விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நான் ஒரு சில மௌத்துகளில் கலந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி கலந்து கொண்டிருக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜனாசா அடக்கப்பட்ட பின்பு அந்த கபருக்கு அருகே அவர்கள் நின்று கொள்வார்கள். நின்று கொண்டு அழுகுவார்கள். கண்ணீர் வடித்து அழுதுவிட்டு துஆ செய்வார்கள், ஜியாரத் செய்வார்கள். ஜியாரத் செய்துவிட்டு வந்து எங்களை பார்த்து சொல்வார்கள், அருமை தோழர்களே, இதோ பாருங்கள், இந்த மண்ணறை வாழ்க்கைக்காக வேண்டி நீங்கள் தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள், இதற்காக வேண்டி தயார் தயாராக இருங்கள், எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த நேரம் நமக்கு வரலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள் என்று பர்ரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். ஆகவே நாம் மண்ணறை வாழ்க்கையை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இந்த உலகத்தில். ஒவ்வொரு நேரம் அந்த மண்ணறை வாழ்க்கை, கபர் வாழ்க்கையினுடைய அந்த சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். மண்ணறை வாழ்க்கையை மறந்து வாழ்வதற்கு உதாரணமாக ஒரு தத்துவ கதை ஒன்றை நமது முன்னோர்கள் கூறுவார்கள். ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஒருவர், அந்த செல்வந்தரிடத்திலே ஒரு சாதாரணமான ஒரு ஏழை வருகிறார். வந்து அந்த செல்வந்தரிடம் கேட்கிறார், உங்களிடத்தில் கணக்கில் அடங்காத வீடுகள் இருக்கிறது, அந்த வீடுகளில் ஒரு வீடு எனக்கு வாடகை கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த மகா செல்வந்தர், அவரை போன்ற செல்வந்தர் கிடையாது, அந்த செல்வந்தர் சொல்கிறார், ஒரு நிபந்தனையோடு நான் உங்களுக்கு வாடகைக்கு வீடு கொடுக்கிறேன். அது என்ன நிபந்தனை என்றால், வீட்டில் இருந்து கொள்ளுங்கள், எத்தனை காலம் வேண்டுமானாலும் இருங்கள், ஆனால் குறிப்பிட்ட ஒரு நேரம் வருகின்ற பொழுது நான் வீடை காலி செய்ய வேண்டும் என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் காலி செய்ய வேண்டும். முன்கூட்டியே நான் சொல்ல வர மாட்டேன். காலி செய்ய சொன்னா உடனே காலி பண்ணிடணும், அதுவும் நான் வரமாட்டேன், நான் ஆட்களை அனுப்பி வைப்பேன் என்று அந்த செல்வந்தர் சொல்கிறார். அந்த நிபந்தனைக்கு அந்த ஏழையை ஏற்றுக்கொண்டு அந்த வீட்டிலே வாடகைக்கு இருக்கிறார். நாட்கள் செல்கிறது. நாட்கள் செல்ல செல்ல அந்த ஏழைக்கும் அவருடைய சொந்த ஊரிலே ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்கிறது. இந்த வீட்டில் வாடகைக்கு இருப்பதால் அவர் அந்த சிறிய வீட்டை மறந்து விட்டார். இந்த வீடு வாடகை வீடு என்பதை மறந்து விட்டார். அதிக வருடங்கள் இருப்பதால் அந்த வீடை நல்ல முறையில் அலங்கரிக்க ஆரம்பித்து விட்டார். இப்படியே காலங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அவருக்கு அறுபது வயதாகிவிட்டது. அப்பொழுது அந்த செல்வந்தரிடமிருந்து செய்தி வருகிறது, நீங்கள் வீடை காலி செய்ய வேண்டும் என்று. அவர் என்னென்னமோ சொல்லி பார்க்கிறார், என்னால் காலி பண்ண முடியாது, இப்படித்தான் என்றெல்லாம் என்னவெல்லாமோ சொல்லி பார்க்கிறார். ஆனால் அனுப்ப அனுமதிப்பதாக இல்லை, வேறு வழி இல்லை, வீடை காலி செய்துதான் ஆக வேண்டும். வீடை காலி செய்கிறார். தன்னுடைய சொந்த ஊருக்கு, சொந்த அந்த வீட்டுக்கு, சிறிய வீட்டை நோக்கி பயணம் செய்கிறார். பயணம் செய்து பார்த்தால் அந்த வீடோ ரொம்ப மோசமாக இருக்கிறது. அந்த வீடு, ஏன்னா இந்த வீட்டில் அலங்கரித்ததனால் அந்த வீடை அவர் கண்டுகொள்ளவே இல்லை. அப்பப்போ வந்து அந்த சின்ன வீடை வந்து ஒரு பராமரிப்புகளை செய்திருக்கலாம். இவர் வாடகை வீடு இந்த பெரியவரை பராமரிப்பு செஞ்சாரு, அவருடைய சொந்த வீடு எந்த பராமரிப்பும் செய்யல, அதுல புழு பூச்சிகள் பல விஷ ஜந்துக்கள் எல்லாம் நிறைந்து இருள் நிறைந்து அந்த வீடு இருக்கிறது, வேறு வழி இல்லை, அந்த வீட்டில் தான் அவர் இருக்க வேண்டும். இதுதான் இன்றைக்கு நிறைய முஃமின்களுடைய நிலையாக இருக்கிறது. செல்வந்தர் என்பது ரப்புல் ஆலமீன், அதே போன்று வாடகை வீடு என்பது இந்த துன்யாவாக இருக்கிறது. அந்த சிறிய அந்த சிறிய வீடு அந்த மனிதனுடையது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டான அந்த மண்ணறை. ஆகவே இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற பொழுது அந்த மண்ணறைக்கு உண்டான கபர் வாழ்க்கைக்கு உண்டான தயாரிப்புகளை நாம் தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் சொல்வார்களே, காற்றுள்ள போதே தூக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். வாய்ப்பு இருக்கின்ற போதே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு எவ்வளவு வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறார். அந்த மண்ணறை வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு அதிகமான அமல்களை செய்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட வசன தராவியில் அதான் ஓதப்பட்டது. வலவு தரா இது இது ஊக்கைக்கு அலன்னாரி ஃபகாலு யா லைத்தனா நுரத்து வலா நுகத்தி பிஆயாத்தி ரப்பினா வ நகூன மினல் முஃமினீன். அடியார்கள் அன்றைய நாளில் அல்லாஹ்வை கெஞ்சுவார்களா, ரப்புல் ஆலமீனே, துன்யாவில் நாங்கள் வாழுகின்ற பொழுது நாங்கள் மௌத்தை நினைக்கவில்லை, கபரை நினைக்கவில்லை, மறுமை நாளை நினைக்கவில்லை, இப்படி ஏமாந்து போயிருந்தோம். உன்னுடைய வசனங்கள் எல்லாம் நாங்கள் படித்தோம், கேட்டோம், ஆனால் அதை நாங்கள் முழுமையாக நம்பல. இனி ஒரு அவகாசம் எனக்கு எங்களுக்கு கொடு, நாங்கள் உலகத்துக்கு போறோம், நாங்கள் எல்லா தயாரிப்புகளையும் செய்யறோம், திருந்தி வாழ்றோம்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் என்ன, அது நடக்குமா? கை சேதம் தான் புலம்பக்கூடிய ஒரு நிலை நிலைமை தான் ஏற்படும். ஆகவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த மன்னரை வாழ்க்கைக்கான என்னென்ன தயாரிப்புகள் இருக்கிறதோ, முக்கியமாக நாம் செய்யக்கூடிய அமல்கள் அது நம்முடைய கபருக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அதே போல சாலியான பிள்ளைகளை உருவாக்கி விட்டு செல்வது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், நமது முன்னோர்கள், நமது குடும்பத்தில் உள்ளவர்கள் அல்லது நமது முன்னோர்கள் இறந்து போனவர்களுக்கு ஏதாவது ஓதி அனுப்புவது, அவர்களை ஜியாரத் செய்வது, இது அவர்களை நாம் அவர்களுக்கு ஓதி அனுப்புகின்ற பொழுதுதான் நாம் போய் படுத்திருக்கின்ற பொழுது நமக்கு ஓதி அனுப்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய இறுதி நேரத்தையும் நம்முடைய கபர் வாழ்க்கையும் நம்முடைய மறுமை வாழ்க்கையும் அவனுக்கு பொருத்தத்து பொருத்தத்துக்கு உண்டான ஒரு வாழ்க்கையாக ஒரு சூழ்நிலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்படுத்தி கொடுப்பானாக. இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்த அனைத்து அமல்களையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வானாக. இனி வரக்கூடிய இதர காலங்களிலும் நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கபூல் செய்வானாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.